அரசியல் சட்டம் வந்தபோதே அரசியல் சட்டத்தின் பதினேழாவது பிரிவு தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, அதை எந்த வடிவத்தில் பின்பற்றுவதும் தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு பின்னாலும் ஐம்பத்தைந்தில் தீண்டாமை ஒழிப்பு சட்டம், எழுபத்தி ஆறில் குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் என்கிற பிசிஆர் ஆக்ட், அதற்கு பின்னால் தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்று பல்வேறு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இருந்தாலும் அதை காவல்துறை முறையாக அதை நடைமுறைப்படுத்துவதும் இல்லை. அது குறித்த வழக்குகள் பதிவு செய்யப்படுமேயானால் அதை அதன் மீது நடவடிக்கை இருப்பதில்லை என்கிற அடிப்படையில்தான் அரசின் கவனத்திற்கு இப்படிப்பட்ட தீண்டாமை கொடுமைகள் எந்த தடையும் இல்லாமல் நீடித்துக் கொண்டிருப்பதை, தேநீர் கடைகள் இரட்டை கோவல், இரட்டை சுடுகாடு, தீண்டாதாருக்கு முடிதிருத்தம் செய்யாத முடிதிருத்தங்கள் போன்ற இப்படிப்பட்ட கொடுமைகளை கண்டுகொள்ளாத தீண்டாமை ஒழிப்பு பிரிவின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, இந்த தீண்டாமை ஒழிப்பின் மீதான பொதுமக்களின் ஒரு விவாதத்தை ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிடர் கழகம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இரட்டை குவளை உடைப்பு போராட்டம் என்று நடத்தினோம். அந்த அந்த போராட்டத்தின் போது கூட காவல்துறை போய் போராட்டம் நடத்த வந்த எங்களைத்தான் கைது செய்தார்களே தவிர தீண்டாமை கொடுமைகளை இழைத்துக் கொண்டிருக்கிற மீது எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை, இரட்டை குவளை வைத்திருக்கிற கைக்காரர்களை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற அந்த அடிப்படையில் தான் இப்போது தீண்டாமை உடைப்பு, இரட்டை குவளை உடைப்பு என்பதற்கு பதிலாக இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த கொடுமை என்று அதை விட்டு விலகி போய் கிறித்துவத்திற்கு போனவர்களும் திருச்சியிலே இருக்கிற ஒரு சுடுகாட்டில் தாழ்த்தப்பட்டவருக்கு தனியிடம், பிற்படுத்தப்பட்டவருக்கு தனியிடம் என்று கிறித்துவ இடுகாட்டில் இருக்கிற அதை முதன்மைப்படுத்தி அதை சுட்டிக்காட்டி அதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிற தீண்டாமை கொடுமைகளை, இப்படிப்பட்ட தீண்டாமை கொடுமைகளை அரசு பார்த்து கொண்டிருக்க கூடாது, உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறோம். இதன் வழியாக அரசு உடனடியாக தலையிட்டு, இன்னும் சொல்ல போனால் அரசின் திட்டங்களில் கட்டப்பட்ட சுடுகாடு கூட இரட்டை சுடுகாடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. தாழ்த்தப்பட்டவருக்கு தனி சுடுகாடும் அடுத்தவருக்கு தனி சுடுகாடும் என்று இதையெல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு, நடவடிக்கையை ஈர்ப்பதற்கு, பொதுமக்கள் மத்தியில் ஒரு விவாதம் ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிடர் கழகம் இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறது. பெரியார் திராவிடர் கழகத்தோடு இந்த கருத்தில் உடன்பாடு கொண்ட சாதி ஒழிப்பு விடுதலை முன்னணி, ஆதித்தமிழர் பேரவை, மே பதினேழு இயக்கம் போன்ற தோழர்களும் தங்களுடைய ஆதரவை காட்டுவதற்காக இந்த போராட்டம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த நேரத்திலாவது அரசு, பெரியாரின் வழிவந்ததாக சொல்லுகிற இந்த அரசு இந்த தீண்டாமை விஷயத்தில் போதிய அக்கறை செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பல்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் தீண்டாமை கொடுமைகள் கட்டுப்பாடு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டிக்கிற வகையிலே, இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத அரசை கண்டிக்கிற வகையில், அரசை இதன்பால் நடவடிக்கை எடுக்க ஈர்க்கிற வகையில் இந்த போராட்டத்தை பெரியார் திராவிடர் கழகம் முன்னெடுத்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இரட்டை குவளை உடைப்பு போராட்டத்தை நடத்தினோம். அதற்கு பின்னால் இன்றும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு தன்மானமுள்ள தமிழன் பொறுத்துக் கொள்ள மாட்டான்.
கழக தோழர்கள் தங்களுடைய கொடிகளை நன்கு உயர்த்தி பிடிக்குமாறு.
போராட்டத்தின் வழியாக, அரசை வலியுறுத்துகிற இந்த போராட்டத்தின் வழியாக பொதுமக்கள் மத்தியில் ஒரு விவாதம் வர வேண்டும் என்று கருதுகிறோம். அதற்காகத்தான் பெரியார் திராவிடர் இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறது.
பண்ணிடுறேன். உள்ள போ தம்பி, உள்ள போ. என்னாச்சு உனக்கு? உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போங்க.
அன்பான தோழர்களே, கோழைகளை ஒழித்தெறிவோம், இழுத்து போட்டுவோம், இழுத்து போட்டுவோம். அனுமதிக்காத முடி திருத்தங்களை இழுத்து போட்டுவோம், இழுத்து போடுவோம், இழுத்து போடுவோம். அனுமதிக்காக அனுமதிக்காத முடி திருத்தங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் அனுமதிக்காத முடி திருத்தங்களை இழுத்து மூடுவோம். கருவறையிலும் தீண்டாமை, கல்லறையிலும் தீண்டாமை, காந்தி நாட்டிலே தீண்டாமை, டாஸ்மாக்கிலே ஒற்றை கோலை, தேநீர் கடையில் இரட்டை கோலையா? சொந்த விழாடெனும் போதினிலே துன்பம் தீண்டாமை பாயுது கா வானிலே. இந்து மதத்தில் தீண்டாமைன்னு கிறிஸ்தவத்துக்கு மாறினா அங்கேயும் தீண்டாமை, ஐயோ கொடுமையடா. இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம். தீண்டாமை குற்றங்களை தடுக்காத காவல்துறையை இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம். ராஜேந்திரன் அவர்களே, சாதி ஒழிப்பு முன்னணியின், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் கொண்டு மக்களை திரட்டுகின்றோம் என்று சாராய பாட்டிலையும் பிரியாணி பொட்டணத்தையும் பணத்தையும் கொடுத்து கூட்டுகின்ற கூட்டம் அல்ல இந்த கூட்டம். தன்னால் வந்த தன்னுடைய காசிலே சாதியை ஒழிக்க வேண்டும் என்று உள்ளத்திலே ஏற்றுக்கொண்ட கூட்டம் இந்த கூட்டம். நாம் ஆயிரக்கணக்கிலே கூடியிருக்கின்ற கூட்டம். அவர்கள் லட்சக்கணக்கிலே பணம் கொடுத்து கூட்டலாம். அந்த அந்த ஒரு லட்சம் கூட்டம் எல்லா கட்சிக்கும் போகின்ற கூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த கருப்பு சட்டை கூட்டம் சாதி ஒழிப்பு கட்சிக்கு மட்டுமே சொந்தமானது. இதை லட்சியமாக கொண்ட நாங்கள் திருச்சியிலே கல்லறையிலே இன்றைக்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்களே பெரியசாமியும் வாழவாடி கணேசன் அவர்களும், அந்த அவர்களுடைய கல்லறையிலிருந்து தோன்றிய கூட்டம் இந்த கூட்டம். அவருடைய கல்லறை நமக்கு கருவறை. நாம் அங்கிருந்து பிறந்தோம். ஆகவே நாம் நம்முடைய லட்சியம் சாதி ஒழிப்பு. அந்த சாதி ஒழிப்புக்கு முன்னால் தீண்டாமை எங்கெங்கே எப்படியெல்லாம் இருக்கின்றதோ அதை இனம் காணுவோம். அதை நம் வாழ்நாளிலே ஒவ்வொரு தொண்டனும் அந்த தீண்டாமை ஒழிப்பதை நாம் லட்சியமாக ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஆயிரக்கணக்கிலே சிறைக்கு போவதற்கும் ஆயத்தமாக நாம் வந்திருக்கின்றோம். அந்த வந்திருக்கின்ற இந்த நாள் நமக்கு வெற்றி நாள் அமையும். இந்த நாள் நாம் கடந்த காலங்களை விட ஆயிரக்கணக்கிலே இன்றைக்கு நம் இயக்க தோழர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நிலையிலும் பெரியார் திராவிடர் கழகம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பது அரசுக்கு காட்டுகின்ற கூட்டம் இந்த கூட்டம். நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்த போராட்டத்தில் எல்லா மனித உரிமையில் அக்கறையுள்ள அமைப்புகளையும் நாம் அறைகூவி அழைத்திருந்தோம் தங்களுடைய பங்களிப்பை செய்யுமாறு. அதில் குறிப்பாக மிகுந்த அக்கறையோடு இதில் தங்கள் பங்கை பெரிய அளவில் காட்டியிருக்கிற, நமக்கு என்றும் துணையாக இருந்து போராடி கொண்டிருக்கிற சாதி ஒழிப்பு விடுதலை முன்னணியின் தோழர் வழக்கறிஞர் ரஜினி அவர்கள் கருத்துரையாற்றுவார்கள்.
சாதி தீண்டாமையை தடுப்பதற்கு வக்கற்ற தமிழக அரசினுடைய தீண்டாமை ஒழிப்பு பிரிவை இழுத்து பூட்டும் போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்து ஒருங்கிணைத்திருக்கிற பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, இந்த போராட்டத்திற்கு நின்று இந்த மக்களை ஒருங்கிணைத்து ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் தோழர் விடுதலை ராசேந்திரன் அவர்களே, தோழர் கோவை ராமகிருஷ்ணன் உட்பட உள்ளிட்ட பெரியார் திராவிடர் கழக பொறுப்பாளர்களே, தோழர்களே, போராளிகளே, சாதி ஒழிப்பு விடுதலை முன்னணியை சார்ந்த திரு திருவள்ளூர் காஞ்சிபுரம் மா மண்டல ஒருங்கிணைப்பாளர் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, கோவை சட்டக்கல்லூரி மாணவர்களே, மாணவர் ஒருங்கிணைப்பாளர் தோழர் மார்க்ஸ் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்ட அமைப்பாளர் தோழர் ஜீவா அவர்களே, சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஜெகன் அவர்களே, வருகை புரிந்து கொண்டிருக்கிற திருப்பூர் மண்டல ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட அமைப்பாளர் தோழர் ரவி அவர்களே, மாநில இணைச் செயலாளர் தோழர் செல்வராஜ் அவர்களே, விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் தோழர் ராசு அவர்களே, மதுரை மாவட்ட பொறுப்பாளர் தோழர் தமிழ் அவர்களே, வருகை புரிந்திருக்கிற தோழர்களே, தொண்டர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் சாதி ஒழிப்பு விடுதலை முன்னணியின் சார்பில் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த தோழர் கழனியப்பன் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் சாதி ஒழிப்பு விடுதலை முன்னணியின் சார்பில் வணக்கங்கள். தோழர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு சாதிதான் இந்திய துணைக்கண்டத்தில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, மக்களை கூறு போடுகிற ஒரு மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு பிற்போக்கு இயக்கங்களும் பிற்போக்கு அரசியல் தலைவர்களும் பிற்போக்கு சக்திகளும் இன்றைக்கு நாட்டை ஆளுகிறது என்று சொன்னால், அதிகாரம் செலுத்துகிறது என்று சொன்னால், அதற்கு முழு முதற் காரணம் சாதி. சாதியின் அடிப்படையில் இருக்கிற இந்து மதம், இந்து மதத்தை கொள்ளை கொண்டிருக்கிற ஆக்க ஆர்ப்பித்திருக்கிற இந்த இந்துத்துவ கருத்தியல் என்பதை நாம் ஒருபோதும் புறந்தள்ளிவிட முடியாது. இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசியல் சட்ட அவை கூடிய பொழுது அறிவித்தார்கள், இன்றைக்கு சாதி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று அந்த அவை அறிவித்தது. அப்படி அறிவிக்கப்பட்டவுடன் ஏதோ இந்தியாவில் அமெரிக்க நாட்டிலே அடிமைகளை ஒளி ஒழித்ததாக அறிவிக்கப்பட்ட சட்டத்திற்கு நிகராக ரஷ்யாவிலே அடிமைகள் விடுதலை செய்யப்பட்ட அந்த சட்டத்தை அறிவிப்பதற்கு இணையாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது, அறிவிக்கப்பட்டது, பத்திரிகைகள் எழுதியது. குறிப்பாக காந்தியை தூக்கி பிடித்தார்கள். யார் இந்த வர்ணாசிர தர்ம முறையை ஆதரித்தாரோ, யார் இந்த சாதிய கட்டமைப்பு இருக்க வேண்டும் என்று எண்ணினாரோ அந்த காந்தி தான் தீண்டாமைக்கு பாடுபட்டதாக பொய் மாற்றத்தை, ஒரு மாய்மா ஜாலத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த காந்தியினுடைய பிறந்த நாளில் இன்றைக்கும் தீண்டாமை முற்றிலும் ஒழிக்கப்படவில்லை, ஓரளவும் அதற்கு எந்தவித அச்சுறுத்தலும் கொடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டத்தான், அதை இங்கே பதிவு செய்வதற்காகத்தான் பெரியார் திராவிட கழகம் காந்தியினுடைய பிறந்த நாளில் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் என்று சாதி ஒழிப்பு விடுதலை முன்னணி நம்புகிறது. அந்த அடிப்படையில் தோழர்களே, இன்றைக்கு சாதியை ஒழிக்க வக்கிட்டவர்கள், இன்றைக்கு தீண்டாமையை ஒழிக்க வக்கட்டவர்கள், உத்தபுர சுவற்றை இடிப்பதற்கு வக்கிட்டவர்கள், இங்கே திருச்சியில இருக்கிற இந்த கிறிஸ்துவ சுவரை கல்லறைக்கு இடையிலே தீண்டத்தகாத கிறிஸ்துவ சுவருக்கும் கல்லறைக்கும் சாதி என்று மனநிலை கொண்ட கிறிஸ்துவ இந்த மக்களுடைய கல்லறைக்கும் இடையிலே அமைக்கப்பட்டிருக்கிற சுவரை தடை பக்கற்ற காவல்துறையும் காவல்துறை பொறுப்பாளர்களும் இங்கே அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டமாக வந்து நம்மை அரிச்சு அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சாதியை ஒழிப்பதற்கு வக்கு இல்லை, தீண்டாமையை தடுப்பதற்கு வக்கு இல்லை. ஆனால் அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுக்கு அவர்களை அச்சுறுத்துவதற்காக இந்த தமிழக அரசு தன்னுடைய காவல்துறையை கொண்டு நம்மை அச்சுறுத்த செய்யும் என்று சொன்னால் ஒருபோதும் நாம் அச்சம் கொள்ள மாட்டோம். அவர்களை எதிர்ப்பதற்கு என்றைக்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகத்தான், காட்டும் முகமாகத்தான் இந்த கூட்டம் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, தோழர்களே, இன்றைக்கு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அல்லது காவல்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழக அரசாக இருந்தாலும் சரி, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற அத்துணை ஆதிக்க சக்திகளும் சாதி இந்துகளுக்கும் சாதி இந்து வெறியர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனியத்திலும் அடிவரையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த